நடுக்கடலில் தவறி விழுந்து மாயமான மீனவர் 5 நாட்களாகியும் கிடைக்காததால் நிவாரணம் வழங்க கோரி மீனவரின் குடும்பத்தினர் கண்ணீர் மல்க ஆட்சியரிடம் மனு. நிர்கதையாக இருக்கும் குடும்பத்தை காப்பாற்ற உரிய நிவாரணம் பெற்றுத்தர வேண்டும் எனவும் கோரிக்கை. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடந்த சனிக்கிழமை காலை விசைப்படகில் மீன்பிடிக்க சென்ற மீனவர் ஆரோக்கிய கிங் என்பவர் நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது திடீரென விசைப்படகில் இருந்து தவறி கடலில் விழுந்து மாயமானார். இதையடுத்து சக மீனவர்கள் கடற்பரப்பில் 5 திசைகளிலும் தொடர்ந்து தேடினர். ஆனால் மீனவர் கிடைக்காததால் மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் மீனவர்கள் தங்களது படகுகளில் சென்று ஆரோக்கிய கிங்ஸ் தவறி விழுந்த இடத்தை சுற்றி தொடர்ந்து தேடினர். இருப்பினும் ஆரோக்கிய கிங்ஸ் குறித்து தகவல் கிடைக்காததால் திங்கட்கிழமை கடலோர காவல் படைக்கு சொந்தமான ஷவர் கிராப்ட் மற்றும் கடற்கரை ஹெலிகாப்டர் உதவியுடன் தொடர்ந்து ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, தங்கச்சிமடம், பிசாசுமுனை, சக்குமால் இந்திய இலங்கை சர்வதேச கடல் எல்லை உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து தீவிரமாக தேடினர். இந்நிலையில் மாயமான மீனவரை 5 நாட்களாக தேடியும் கிடைக்காததால் மீனவரின் குடும்பத்திற்கு உடனடியாக அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என மீனவர்களின் குடும்பத்தினர் கண்ணீர் மல்க ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து மனு அளித்தனர். மேலும் ஆரோக்கிய கிங் அக்காவுக்கு வரும் ஜனவரி 30ஆம் தேதி திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்த நிலையில் மீனவர் மாயமானதால் மீனவ கிராமத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
கொஞ்சம் முன்னாடி வாங்க, இருட்டா இருக்கு. அக்கா முன்னாடி வாக்கா. ஆ முன்னாடி வாங்க அம்மா, முன்னாடி வாங்க. அந்த அம்மாட்ட ஒன்று கொடுங்க. ஆ ஆ போதும் போதும். இல்லைங்க, அப்படி இல்லைங்க, இல்லைங்க, இல்லைங்க.
இல்லை இல்லை இல்லை.
கொஞ்சம் முன்னாடி வந்துங்கிற எல்லாரும் அப்படி கொடுங்க.
அண்ணே அண்ணே அண்ணே, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க அண்ணே.
அது
ஆஃபீஸ் வந்து போகணும்.